புரட்சி கலைஞர் கேப்டனுடைய பிறந்த நாள் இன்று ஆகஸ்ட் 25. ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய பிறந்த நாளிலே ஏழை எளிய மக்களுக்கு உதவுகின்ற வகையிலே நலத்திட்ட உதவிகளையும் அன்னதானங்களையும் செய்து அன்னதான பிரபு என்று பெயரெடுத்தவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். உலகமே வியந்து பார்க்கின்ற வகையில் சேட்டலைட் அனுப்பிச்சிருந்தாலும் அப்துல் கலாம் போன்றவர்கள் உலகத்திற்கே சிம்ம சொப்பனமாக இருந்தாலும் இந்த அன்னதானம் போன்ற நிகழ்விலே புரட்சி கலைஞரை மிஞ்சுவதற்கு இந்த உலகத்திலே யாரும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்றைய நாளிலே இந்த கள்ளக்குறிச்சி ஒன்றியத்தைச் சார்ந்த நீலமங்கலம் கிராமத்திலே இருக்கிற ஊராட்சி கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் செல்வராஜ் அவர்களுடைய குடும்பத்தாரும் சேர்ந்து புரட்சி கலைஞருடைய பிறந்த நாளிலே மிகப்பெரிய ஒரு அன்னதானத்தை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். 1000க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானத்தை செய்து அவர் கேப்டன் வழியிலே அந்த ஈகை குணத்தோடு வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு தலைவர் வழியே தொண்டன வழி, அந்த அடிப்படையிலே இந்த அன்னதான நிகழ்ச்சியை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். மாவட்ட கழக செயலாளர் என்ற முறையிலே நானும் இந்த ஒன்றியம் மாவட்டத்தைச் சேர்ந்த அத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொண்டு கேப்டனுடைய புகழுக்கு மெருகு சேர்க்கிற வகையிலே நாங்கள் எல்லாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். புரட்சி கலைஞர் கேப்டன் என்றால் அன்னதானம், மறுபெயர் அன்னதான பிரபு. இன்றைக்கு அவர்கள் மறைந்து 225 நாட்களுக்கு மேலாகி இருந்தாலும் அவர் மறைந்து அவர் உழைத்து சம்பாதித்த பணத்திலே வாங்கிய இடத்திலே இன்றைக்கு அவர் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார். அந்த இடத்திலே தலைவருடைய நினைவிடத்திலே தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பசி என்று வருபவருக்கு இல்லை என்று சொல்லாமல் அன்னதானத்தை வழங்கி கொண்டிருக்கிறது எங்களுடைய தலைமை கழகமும் எங்களுடைய அந்நியார் அவர்களும். அந்த அடிப்படையிலே கேப்டனை பொறுத்தவரையிலே ஏழை எளிய மக்களுக்கு உதவ வேண்டும், அவர்களுக்கு எதையாவது ஒன்றை செய்ய வேண்டும். அவர் இந்த மக்களை, தமிழக மக்களை தங்கத்தட்டிலே வைத்து தாளாட்டுவேன் என்று சூளுரைத்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற ஒரு பேரியக்கத்தை தொடங்கினார். அவர் தொடங்கிய பிறகு இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கிற அத்தனை அரசியல் கட்சிகளும் வியந்து பயந்து போனார்கள். ஏதோ ஒரு காலகட்டத்தில் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இந்த தமிழகத்திலே ஆட்சி பொறுப்பிற்கு வந்து அவர் சொந்த பணத்திலே செய்ததை விட இந்த நாட்டு மக்களுக்கு, இந்த நாட்டு மக்களால் விதிக்கப்படுகிற வரி பணத்திலே அந்த மக்களுக்கு தேவையானதை செய்து இந்த மக்கள் நலம் பெற வளம் பெற நாம் பாடுபட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தொடங்கினார். அவர் தொடங்கிய பிறகு அவர் வழியிலே எங்களை போன்ற தொண்டர்கள் அவர்கள் உழைத்த சம்பாதித்த பணத்திலே இந்த ஏழை எளிய மக்களுக்கு உதவி வருகிறார்கள். அதன் அடிப்படையிலே தான் இன்றைக்கு இந்த மாவட்டம் முழுவதும் தொடர்ந்து அனைத்து பகுதிகளிலும் அனைத்து பகுதிகளிலும் அன்னதான நிகழ்ச்சி நடந்து வருகிறது. இந்த ஒரு பகுதியிலே, இந்த நீலமங்கலம் கிராமத்திலே கிட்டத்தட்ட 2000 2500 பேருக்கு மேலே ஒரு இந்த அன்னதானத்தை வழங்கி வருகிறார் அவர். அவர் மிகுந்த பற்று கொண்டவர் கேப்டன் மீது. ஒரு நல்ல ஒரு ஈகை குணம் கொண்டவர். கேப்டனை போல அனைத்து தொண்டர்களும் சரிதான், கேப்டனை போல ஒரு ஈகை குணத்தோடு தான் இருப்பாங்க. யாராவது இல்லைன்னு சொன்னா தாங்கிட்ட இருக்கிறத இல்லை என்று சொல்லாமல் அப்படியே அள்ளி கொடுப்பவர்கள் தான். அந்த அடிப்படையில தான் இந்த தொண்டர்களுக்கு வழிவகுத்து கொடுத்திருக்கிறார் எங்களுடைய தலைவர் கேப்டன் அவர்கள். அவரை பின்பற்றி எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் தலைவர் இருக்கின்ற போது எப்படியெல்லாம் நாம் செயல்பட்டோமோ அதை பின்பற்றி அப்படியே இன்றைக்கு இருக்கிற தொண்டர்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும், ஏழைகளுக்கு மக்களுக்கு உதவிட வேண்டும், அந்த அன்னதானத்தை தொடர்ந்து செய்து வேண்டும் என்ற நோக்கத்திலே எங்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் இன்றைக்கு இந்த மாவட்டம் முழுவதும் இந்த நிகழ்ச்சி நடந்து வருகிறது. அதிலும் கள்ளக்குறிச்சி ஒன்றிய பகுதியிலே மிக சிறப்பான ஏற்பாடு செய்து இந்த அன்னதானத்தை வழங்கி வருகிறார் அருமை சகோதரர் செல்வராஜ் என்பதிலே நாங்கள் எல்லாம் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். புரட்சி கலைஞர் கேப்டன் புகழ் என்றும் மங்காமல் இருக்க நாங்கள் எல்லாம் தொடர்ந்து அவர் வழியிலே பயணிப்போம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.